அந்த ஏரியா பண்ணிக்கிறேன்னு. ஓஎஸ்ஆர் பண்ண போனால் அடிச்சு விரட்டிடுவாங்க. என்னது இவங்க தானே பட ஓஎஸ்ஆருக்கு அன்னைக்கு போகல, ஆர்எஸ்ஆருக்கு ஓஎஸ்ஆர் போகல, அதனால் ஆர்எஸ்ஆரும் போகல. எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் அதில் உட்காரல சட்டத்தில். ஏன்னா அது ஒரு வில்லேஜ் மட்டும் பேசு, ஒரு பகுதியே பேசலை. அப்போ இவங்களுக்கு 63ல் ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் போடுறாங்க, ரைட்டுங்களா? எஸ்டேட் இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம். முதல்ல சொன்னது எஸ்டேட் ஒழிப்பு சட்டம் 48, 1948. இது வந்து இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம் 26/63. மைனர் இனாம் சொன்னது 30/63. இது வந்து 26/63. இந்த எந்த ஒரு செட்டில்மெண்ட் ரெக்கார்டு எடுத்தாலும், எந்த ஒரு ஆவணம் எடுத்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்டத்தோட நம்பரை பார்க்கணும். இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம் இது வந்து சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ரெண்டு பகுதியிலும் இந்த மழை நடக்குது. இது வந்து இந்திரா காந்தி அம்மா சுட்டாங்கல்ல, அந்த பீரியடில் ஜாகீர்தாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கு பிறகு தான் அங்கே போய் இடமே அளந்தாங்க. இனாம்தாரர் எல்லாம் கொண்டு அரெஸ்ட் பண்ணி, ஏன்னா அளக்க விட மாட்டாங்க, பிரச்சனை வரும் அப்படின்ட்டு கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு தான் நிலமே அளந்தாங்க. இந்த இடத்துல UDR தேவையில்லை. ஏன் இங்கெல்லாம் UDR தேவையில்லைன்னா, இங்கெல்லாம் முக்கோணவியல் அடிப்படையில் செங்குத்தளவு முறைப்படி அப்டேட்டில் நடக்கிறதுனால இங்கெல்லாம் நம்ம பண்ண தேவையில்லை. சென்னை நகரில் UDR கிடையாது, அது நகரம், அதனால் விட்டுட்டாங்க. கன்னியாகுமரியில் UDR கிடையாது, நகரம், விட்டுட்டாங்க. மாவட்டம், ஏன்னா அது அப்போ தான் மாறி வந்த ஸ்டேட்டு. நீலகிரி மாவட்டம் UDR கிடையாது, ஏன்னா அது முழுக்க முழுக்க காம்பஸ் சர்வே பண்ணதோடு நிற்கிது. அங்கே வந்து 70களில் ரெண்டே ரெண்டு தாலுக்கால ஜென்மி எஸ்டேட் நடந்தது. 70களில் அங்கே ஒரு செட்டில்மெண்ட், ஜென்மி எஸ்டேட் ஒழிப்பு செட்டில்மெண்ட் அந்த தாலுக்காவுக்கு மட்டும் தான் நடந்திருக்கு. அது ஒரு வகையான எஸ்டேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த சப்ஜெக்டில் மெயினாக கவர் பண்ணல, அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இங்கெல்லாம் UDR இல்லைங்க. நகர நில அளவை செய்யப்பட உள்ள நகரங்கள், மறுநில அளவை நடந்த திண்டிவனம் கிண்டிவனம் போன்ற இந்த பகுதி இங்கெல்லாம் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. UDR ஏன் பண்ணணும்?
அப்பதான் வெவ்வேறு அதெல்லாம் அப்டேட் பண்ணணும்.
எல்லாம் எல்லாம் ஒருங்கிணைக்கிறது பழைய.
ஏன் பண்ணணும் சார்? 37ல் தான் கடைசியாக பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வெவ்வேறு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் சரி பண்ணி.
உட்பிரிவு ஆயிருக்கும், உரிமையாளர்கள் மாறி இருப்பாங்க, பிரிவினை மாறி இருக்கும், புலையங்கள் நிறைய உரிமை சின்ன சின்னதாக உடஞ்சிருக்கும், மாறி இருக்கும், ரைட்டுங்களா? மெயினாக செய்கிறோம்ல சர்வே, அந்த கிராமத்தை நம்ம சொல்கிறோம்ல, இந்த பெரிய சர்வே, மெகா சர்வேலாம் ரைட்டுங்களா? இதெல்லாம் வந்து மெகா சர்வே, நில அளவை, நிலவரி திட்டம், செட்டில்மெண்ட் சர்வே இப்படி சொல்லலாம். ஆனால் அதில் ஒருத்தர் வாங்கிட்டு பத்திரம் போட்டுட்டு ரெண்டாவது உடச்சி சப்டிவிஷன் பண்ணுறாரு, மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கும் சர்வே வேலை நடக்குது. அந்த சர்வேக்கு பேர் மெயின்டெனன்ஸ் சர்வே. என்னது? பராமரிப்பு சர்வே. அப்போது ஒரு மெகா சர்வேவும் பண்ண தேவை இருக்குது, மெயின்டெனன்ஸ் சர்வே பண்ண வேண்டியிருக்கு. மெயின்டெனன்ஸ் சர்வேலேயே ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு 37லேருந்து நம்மக்கிட்ட இருக்கிறது 87 வரைக்கும் இருந்தால் சரியாக வராது, தவறு நடக்கும், பிழைகள் இருக்குன்றதுனால முதல் காரணம் அதை பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நில உரிமைகள் மாறி இருக்கு. உச்சவரம்பு சட்டத்தில் உரிமை கூறு மாறி இருக்கு, உரிமை பங்கு மாறி இருக்கு. எஸ்டேட் அபாலிஷன் ஆக்டில் உரிமை பங்குகள் மாறி இருக்கு. இப்போ பூமியில் யார் சரியாக இருக்காங்களோ அவங்க பேரை கொண்டு வந்து கொடுத்தா அதனால் அவங்களுக்கு என்ன பலன் சார்? பினாமி தவிர்க்கப்படும் சார். என்னது? பட்டா கொடுத்தா, ஹோல்டர் கொடுத்தா என்ன நடக்கும்? பினாமி தடுக்கப்படும். யார் டைட்டில் ஓனர், யார் பூமியில் இருக்கிறாங்க, இந்த விவரம் அவங்களுக்கு தெரியும். குத்தகைதாரர் கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். பாதுகாக்கப்படுமா? கோயில் சொத்து தானே பெரும்பாலும் குத்தகை விடுறாங்க. இது கோயில்னு எழுதிட்டு போனால் தானே கோயில் சொத்து காப்பாற்றப்படும். UDR நடந்ததுனால பெரிய பலன் யாருக்கு? கோயிலுக்கு. கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்படுது. ஏன்னா கோயிலுக்கு பத்திரம்லாம் இருக்காது, தனி மனுஷன் மாதிரி சுத்த மாட்டான். அதில் பதிஞ்சிருந்தால் மட்டும்தான் கணக்கு. சரிதானே சொல்ல வர்றது? அதுக்கப்புறம் வந்து உட்பிரிவு தானாக நடக்கும். நிலவகை மாறி இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணப்படும். புஞ்சை நஞ்சையாக இருக்கும், ஃபாரஸ்ட் புஞ்சையாக இருக்கும். இப்போ கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தங்கரையோரம் இருக்கிற இடம்லாம் வந்து வெள்ளைக்காரன் ஃபாரஸ்ட் நிலத்தை ஃபீல்டாக பிரித்து விவசாயத்துக்கு அப்போ கொடுத்துட்டான். ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். அவங்களுக்கெல்லாம் UDRல மறுபடியும் அது விவசாய நிலமாக மாறிடுச்சு. கிளாசிஃபிகேஷன் சேஞ்சஸ், அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதே அது மாதிரி கிளாசிஃபிகேஷன் சேஞ்சஸ், இது போன்ற மாற்றங்கள் ஒரு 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 ஃபைன் அப்டேட்டு வேணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் வழக்கம் போல் லோன் கிடைக்கும், ரெக்கார்டு இவன் பேரில் இருக்கும், வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கும், விவசாயத்துக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு மக்கள் நலத்திட்டம் இருக்குது. இது வந்து எந்த காலத்தில் நடந்தது? தமிழ்நாட்டில் எந்த ஆட்சியில் நடந்தது?
எம்ஜிஆர் சார்.
யார் ரெவன்யூ அமைச்சர்?
சோமசுந்தரம்.
எஸ்சி சோமசுந்தரம். அந்த டைமில் அவர் பீரியடில் தான் நடந்தது இந்த நடவடிக்கை. 85, 87 நடந்து இதோட இது வந்து மிக சிறப்பான திட்டம். என்னது? தமிழகத்தில் UDR வந்து பிள்ளைகள் இருந்தாலும் நிறைய சிறப்பான திட்டம். சரி, இப்போ UDR officer இருக்கார்ல, அவருக்கு ஒரு கண்டிஷன், ஊருக்கு போனால் நீ என்னென்னலாம் பார்க்கணும். என்னது? ஊருக்கு போனால் நீ பார்த்து இஷ்டத்துக்கு தங்கராஜ் சொந்தக்காரன்ட்டு 5 ஏக்கர் பட்டா போட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார் உங்களுக்கு சொல்கிறேன், செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் எங்கள் மாமா தான் சார், அந்த கார்டெல்லாம் எழுதி கொடுத்துருவாரு அப்படின்னு ஃபேவரிசம் ஆகிடுச்சுன்னா அப்போ அவருக்கு ஒரு ரூல்ஸ் போட்டுறாங்க. என்ன ரூல்ஸ் போட்டுறாங்க அவருக்கு? ஃபஸ்ட்டு அந்த கிராமத்தை நிலவரி திட்ட அலுவலர் வரணுமா, நில அளவையர் வரணுமா?
அளவை.
நில அளவை டிபார்ட்மெண்ட் தனி, நிலவரி திட்ட டிபார்ட்மெண்ட் தனி.
ஏன்னா வரி தான் சார். அதை வச்சு தான் ஓனர்ஷிப் வந்து
அது மூணுண்ணா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நில அளவை டிபார்ட்மெண்ட்டில் இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வே இருக்கார்ல, ஆய்வாளர், அந்த ரேஞ்சில் வருவாங்க. அந்த ரேஞ்சில் வருவாங்க. ஃபஸ்ட்டு எப்படி சர்வே பண்ணுவாங்கன்னு ஒரு மேப் கிடச்சிருச்சுன்னா உங்களை கொண்டு போயிட்டேன்னா அடுத்து மனு எழுதும்போது தப்பு எங்கே நடந்திருக்கும், என்ன ரெக்கார்டெலாம் பார்க்கலான்னு தெரியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணுறது வந்து நிலவரி திட்ட சர்வேயில் கதாசர் சர்வே. முதல்ல சர்வேக்காரங்களை தான் கூப்பிட்டு எனக்கு ஸ்கெலட்டனை ரெடி பண்ணி கொடுக்கணும். என்னது, இந்த கிராமத்தோட மொத்த இப்போ விவசாய நிலம் எங்கே இருக்குது, ஆறு எங்கே இருக்குது, கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
கோயில் எங்க இருக்கு? ஓடை, ரோடு,
இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி எனக்கு நீங்கள் தயார் பண்ணி வைங்க, அதை அளந்து அதை பண்ணி வைங்க, உள்ளே யார் யார் உரிமையாளரோ அதை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், முதல்ல நீக்கி விட்ருங்க, மக்கள்கிட்ட இல்லாமல் பொது இடம் இருக்கும்ல, அதை முதல்ல நீங்கள் அளந்து எடுங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு 0 பாயிண்ட் வேணும்ல. யாருக்கு? ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு 0 பாயிண்ட் எடுக்கணும்ல, அது வந்து survey of India அதற்கு முன்னாடி சர்வே பண்ணி எல்லாத்துக்கும் வந்து ஒரு மெய்த்தன்மை உறுதி பண்ணி வச்சுருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கு வந்து great trigonometry survey station,
ஜீரே.
great trigonometry survey station, ரைட்டுங்களா? இப்படி ஒன்று இருக்குதுங்க. இதில் ஒரு கல் வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலியில் இருக்கிற அந்த மகேந்திர மலை இருக்குல்ல, ஜங்ஷனு, ராக்கெட் தளம் இருக்கு இல்லையா, சர்வே பண்ணி ராக்கெட் தளம்னு அங்கே இருக்கு. இன்னொரு கண்ணு இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் இருக்கு. இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் கனெக்ட் பண்ணு. நீங்கள் இன்னைக்கு கூட போன சொன்னீங்கன்னா, அனுமார் வந்தாரா, மகேந்திர மலையில் நின்னாரா, இங்கே நின்று அங்கே இலங்கையை பார்த்துட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா திருநெல்வேலியில் சொல்லும் போது இது வந்து அது ஒரு பாயிண்ட். என்னது அது ஒரு பாயிண்ட், ரைட்டுங்களா? லேடி சீட்னு ஏற்காட்டில் இருக்குது தெரியுமா? ஏற்காடு போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா ஏற்காடுக்கு?
கோயில்
லேடி சீட்டில் உட்காந்துருக்கீங்களா?
போயிருங்க.
லேடிஸ் சீட்டுன்றது ஒரு சர்வே பாயிண்ட். என்னது? உட்காந்து ஒரு லேடிஸ் அன்னைக்கு சர்வேர் அங்கேயே உட்காந்து பல வருஷமாக அது ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க வெள்ளக்கார காலத்தில். அதனால அதுக்கு லேடிஸ் சீட். என்னது? எடுத்துக்கிறது ஏன் ஒரு பாயிண்ட். உயரமான பகுதிகளெல்லாம் ஒரு பாயிண்ட் சார். தஞ்சாவூர் கோயில் இருக்குல்ல, ஒட்டுமொத்த தஞ்சாவூரில் மலையே கிடையாது, உயரமான பகுதியே கிடையாது. கோயில் தான் உயரம். என்னது?
கோயில் தான்.
கோயில் ஒரு பெரிய சர்வே கல். என்னது? கோயில் ஒரு சர்வே பாயிண்ட். இப்படி இந்தியா முழுக்க பாயிண்ட் இருக்கு சார். இந்த பாயிண்ட்டுகளை வலை பின்னல் போல முக்கோணங்களாக இருக்கிறது. கனெக்ட் பண்ணி ஆல்ரெடி வச்சிருக்காங்க சார். என்னது? ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி இது இத்தனை இதுல இத்தனை கிலோமீட்டரு, இத்தனை இதுல இத்தனை கிலோமீட்டர் அப்படின்ட்டு ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இது வந்து the great trigonometry survey of India நான் ஒரு வகுப்பு மட்டும் போட்டேன். முக்கோணவியல் நிலத்தை அப்படி அளந்தாங்கன்ட்டு. அது தனி ஒரு வகுப்பே தனியாக எடுக்கணும், அதை புரிய வைக்க. பட் இன்ட்ரெஸ்ட் ஸ்டோரி. ஆனால் பேசிக் என்னன்னா, மாவட்ட வாரியா தாலுகா வாரியா அவங்க already great survey of India already பிரித்து வில்லேஜ் பவுண்டரி வரைக்கும் பிரிச்சுட்டு போயிட்டாங்க சார்ன்ற.
இங்கிலீஷ்காரன்
இங்கிலீஷ்கார காலத்தில் இல்லை, அது ஸ்டேட் சர்வேக்குள்ள வராது. என்னது? அவங்க மொத்தமாக அளந்துட்டு எங்கெங்க என்னென்ன இருக்குது எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. என்னென்ன என்னென்ன கல் இருக்கு எல்லாம் மொத்தம் சர்வே ஆஃப் இந்தியாவோட வேலையை நாடு முழுக்க அலைஞ்சி இடத்தையும் அளக்கணும், என்னென்ன இருக்குதுன்னு மொத்தமாக தூக்கிட்டு போகிறது அது வேலை.
என்னென்ன மினரல்ஸ், என்னென்ன ஏரியா.
அதான் சர்வே ஆஃப் இந்தியா. அவங்க மொத்தம் பிடிச்சிட்டாங்க. ஆக நமக்கு ஸ்டேஷன் இருக்குது. இந்த ஸ்டேஷன் வந்து பெரும்பாலும் உயரமான பகுதிகளில் மத்திய அரசு அல்ல மாநில அரசு கண்காட்சிகள் பாதுகாப்போடையும் காவல் போலீஸ் பாதுகாப்போடையும் தான் இருக்கும். இப்போ இங்கே எப்படி சர்வே இந்த கல்லில் வந்து இஸ்ரோவோட ஆஃபீஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்கும். இப்போ இது கண்காட்சியாக லேடிஸ் சீட் வந்து சுற்றுலா கட்டுப்பாட்டில் இருக்கும். எல்லாமே கட்டுப்பாட்டிலையும் பாதுகாப்புலையும் பராமரிப்புலையும் இருக்கு. ஆக காணிக்கல் பெரிய லெவல் ஜெயிண்ட் லெவல் காணிக்கல் இருக்குதுன்றதை முடிவு பண்ணிக்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் இந்த கல்லில்.